D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு ஹார்மோன் பற்றி தான். இந்த ஹார்மோனுக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றதையும் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதில் ரெண்டு ஹார்மோன் இருக்குது. ஒன்று லெப்டின், இன்னொன்று கிரெலின். முதல்ல இந்த லெப்டின் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இந்த லெப்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனை சட்டைட்டி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உணவு சாப்பிட்டோன்னே நம்ம வயிறு ஃபுல்லான ஒரு ஃபீலிங் கிடைக்கிறது தான் சட்டைட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வயிறு ஃபுல்லான ஃபீலிங் கிடைக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இந்த லெப்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போல்லாம் நம்மளுடைய வயிறு வந்து ஃபுல்லாகுதோ அப்போல்லாம் நம்ம பிரெயினுக்கு ஒரு சிக்னல் போய் அது மூலமாக இந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கப்பட்டு இதுக்கு மேலே அதிகமாக சாப்பிட முடியாது அப்படின்ற ஒரு சிக்னலை நம்ம பிரெயினுக்கு திருப்பி கொடுக்கும். இதுதான் லெப்டினோடைய வேலை. இந்த லெப்டின் குறைபாடு இருக்குது அப்படின்னா அதை லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு அதிகமாக இந்த குறைபாடு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமாக குண்டா இருக்கவங்க, அதாவது இந்த உடல் பருமன் அப்படின்றது நார்மலை விட ரொம்ப எக்ஸசிவாக போகும்பொழுது, அதாவது நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது கிலோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த லெப்டின் ஹார்மோன் எவ்வளோதான் அதிகமாக சுரக்கப்பட்டாலும் அந்த லெப்டினோடைய வேலை வந்து செய்யாது. அதனால் அது செயலிருந்து இருக்கிறனால அவங்களுடைய பசி உணர்வு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓவர் ஈட்டிங் அப்படின்ற ஒரு ஹேபிட்டும் அவங்களுக்கு அதிகமாக வந்துடும். அதனால் அதை லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த லெப்டின் ஹார்மோன் இருக்கிறது மூலமாக தான் நம்ம பசி அதிகமாக எடுக்காமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரெல்லின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரெல்லின் ஹார்மோன் அப்படின்றது என்னன்னா நம்ம பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன், அப்பிடைட் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரெல்லின் எங்கே வந்து சுரக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வயிற்று பகுதியிலலாம். இது எப்படி சுரக்கும் அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் நம்ம வயிற்று ரொம்ப காலியாக இருக்கோ, உணவு அங்கே இல்லை அப்படின்னும் போது இது அதிகமாக சுரக்கும். நம்ம உணவு சாப்பிட்ட பின்பு இந்த கிரெல்லின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனுடைய சுரக்கம் வந்து குறைஞ்சிரும். ஸோ ப்ரொடக்ஷன் கம்மியாயிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த லெப்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் அதிகரிச்சிரும். இதுதான் இந்த கிரெலின் ஹார்மோனுடைய ஃபங்க்ஷனாக இருக்குது. இப்போ இந்த கிரெலின் ஹார்மோன் நம்ம எப்போல்லாம் சாப்பிட்றோமோ அப்போல்லாம் வந்து இது குறையுது அப்படின்றனால நம்ம சாப்பிடக்கூடிய அந்த டைமிங்கும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. நம்மளுடைய ஒரு சில ஹேபிட்ஸ்னால இந்த லெப்டின் கிரெலின் ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாக பாதிப்படையுது. அதில் முதல் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூக்கம். சரியாக தூங்காத போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த லெப்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹார்மோன் ரொம்ப குறைவாயிடும். அதுக்கு பதில் இந்த கிரெலின் பசியை தூண்டுற ஹார்மோன் ரொம்ப அதிகமாயிடும். அப்போது நைட்டு டைமில் அதிகமாக சாப்பிடக்கூடிய சென்சேஷன்ஸ் அதிகரிக்குது. ஓவர் ஹீட்டிங், ஒபிசிட்டி அப்படின்ற எல்லாமே அதிகரிச்சிடும்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் அதிகமான அளவுக்கு சுகர் மற்றும் ப்ராசஸ்டு ஃபுட் இது அதிகமாக இருக்கும்போது என்னாகும்னா இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது அதிகரிக்குது. லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும் பொழுது பசி உணர்வு அப்படின்றது அதிகமாகிட்டே தான் இருக்குமே தவிர அது கண்ட்ரோலே ஆக முடியாததாக இருக்கும். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிடக்கூடிய டைமிங்ஸ். நம்ம சரியான டைமிங்கில் சாப்பிடலை அப்படின்னும் போது ஸ்கிப்பிங் மீல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒழுங்காக சாப்பிடலை, இல்லாட்டி வந்து விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி டைமில் என்ன ஆகும் அப்படின்னா கிரெலின் வந்து ரொம்ப அதிகமாகிடும், லெப்டின் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகும்னா அதிகமான உணவு சாப்பிடணும் அப்படின்றது தோணும். இதை தான் வந்து ஓவர் ஈட்டிங் ஹேபிட் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப அதிகமாக போகும்போது ஒரு டைமுக்கு அப்புறமா அது லெப்டின் ரெசிஸ்டன்ஸாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்றது டைமுக்கு சாப்பிடணும், தூக்கமும் டைமுக்கு இருக்கணும், கூடவே புரோட்டீன் மற்றும் நார் சத்து அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். புரோட்டீன் நார் சத்து அதிகமாக இருக்க உணவுகள் சாப்பிடும் பொழுது லெப்டின் அதிகரிக்குது. இந்த லெப்டின் அதிகரிக்கிறது மூலமாக நம்ம பசி உணர்வு கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து எல்லாமே வந்து எனர்ஜியாக மாறி நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு அதிகமான எனர்ஜி கொடுக்கறதா மாறிடுது. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு டைமுக்கு சாப்பிட்றதும் நம்ம சாப்பிட்ற உணவில் புரோட்டீன் மற்றும் நார் சத்து அதிகமாக சாப்பிட்றதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.